தமிழ் சினிமாவே இப்ப அனாதையா கிடக்கு. நீங்க சங்கங்களுக்கு போயிட்டீங்க. நீங்க இந்த சங்கத்தை காப்பாத்துறது, அன்னை இருபத்தி மூணு சங்கத்தை காப்பாத்துறேன்னு தமிழ் சினிமாவே இப்ப அனாதையா கிடக்கு. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஆனா தமிழ் படம் ப்ரொடக்ஷன் இருநூத்தி ஐம்பது படம் ப்ரொடக்ஷன் ஆகுது. இந்த லாஜிக் எங்கேயாவது எடுப்படுத்தா பாருங்களேன். ஒன்றரை நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது கணக்குல. எப்படி சார் படம் பார்ப்பாங்க? அவ வீட்டுல ஏற்கனவே டிவியில படம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இப்ப ஆண்ட்ராய்டு போன் இருக்கு. ஆண்ட்ராய்டு போனுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கு. உட்கார்ந்த இடத்துலயே படம் பார்க்கறான். இதை தாண்டி ஒரு தேட்டருக்கு வந்து அவன் படம் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஆனா எவ்வளவு செலவு பண்ணி ஒரு படம் எடுத்துட்டு வந்தாலும் தேட்டர் கிடையாதுங்க. தேட்டர்ல ரெகுலர் ஷோ கொடுக்கல. ஒரு காலகட்டத்துல ஏழு எட்டு தேட்டருக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மதுரைனா இந்த தேட்டர், இந்த தேட்டர், சினிப்பிரியா, சிந்தாமணி இப்படின்னு ரிலீஸ் ஆகும். சனி ஞாயிறுனா மற்ற நாட்கள்ல மூணு ஷோ, சனி ஞாயிறு நாலு ஷோன்றது சின்ன பிள்ளை கூட தெரியும். இப்ப எந்த தேட்டர்ல எந்த படம் எப்ப ஓடுதுன்னு தெரியல, எந்த ஷோ கொடுக்குறாங்கன்னு தெரியல. தெரியாம எப்படி படம் பார்க்க முடியும்? ஒருத்தன் காலையில படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான், இல்ல மதியம் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான். ஏழரை மணி ஷோ ஒண்ணு தாங்க இருக்குன்றாங்க ஒரு தேட்டர்ல. ஸோ அப்போ ரெகுலர் ஷோஸே படங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. நீங்க கோடிகளை கொட்டி எடுக்கிற படங்களுக்கு ரெகுலர் ஷோஸ் கிடைக்காம அந்த படம் எடுத்தான்னா எடுக்கலன்னா என்ன? இதே எப்படி என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தாங்களோ கியூபு, அதே கியூபு கிட்ட நான் திரும்ப போகும்போது, நான் பெப்சி தலைவராக இருக்கும்போது போகும்போது நீங்க வெயிட் பண்ணுங்க வெளியில அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு தான் சொன்னேன் நான். இந்த மோனோபோலி சிஸ்டம்லாம் இங்கே வச்சுக்க கூடாது, நீங்க ரொம்ப பிரச்சனை பண்ணீங்க இந்த ஆபீஸே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அப்படி ஒவ்வொரு தனித்தனி முதலாளிகளாக அவங்க கையில சினிமா மாட்டியிருக்கு. அதுல இருந்து சினிமாவை காப்பாற்றணும். சினிமாவை காப்பாத்தினாதான் எடிட்டர் உங்களுக்கு வேலை. அதுலதான் நீங்க ரெண்டு பிரிவா இருக்கீங்க. அதுலதான் ஒவ்வொரு சங்கங்களையும் ரெண்டு ரெண்டு பிரிவா இருக்கீங்க. முதல்ல சினிமா இருந்தா தான் நம்ம இருக்க முடியும். அப்ப சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. சினிமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 அடுத்த தளத்துக்கு போயிருக்கு. அதனால இது ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது.
ஹீரோவா பார்த்தோம், வில்லனா வாடிவாசல் மூலமா நடிக்க போறாரு இயக்குனர் நடிகர் Ameer அவர்கள்.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். ரொம்ப நேரம் எடுத்துக்கிறல, சீக்கிரம் முடிச்சிடறேன் நான். என்ன மணி இப்போ ஒம்பது பத்தாயிடுச்சு. ஒரு குடும்ப விழா போல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த புதிய நிர்வாகிகளுடைய பதவியேற்பு அல்லது பொன்விழா இந்த நிகழ்ச்சியில மிக கலகலப்பாக இருந்தது. ஒரு இசை வெளியீட்டு விழா கூட இந்த அளவுக்கு என்டர்டெய்னிங்காக இருந்திருக்காது. அந்த அளவுக்கு மேடையில் பேசி அத்தனை பேரும் சுவாரஸ்யமாக பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
இது ஒரு சங்க விழாவாக இருந்தாலும் எதற்காக எடிட்டரை பற்றி எடிட்டிங் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இதற்கு முன்னால் அப்படி ஒரு வாய்ப்பு மேடையில் அமையவும் இல்லை, இனிமேலும் அமையுமான்னு தெரியல. அதனால ஒவ்வொரு இயக்குநர்களும் தங்களுடைய எடிட்டிங்கோட எடிட்டரோட தனக்கு நடந்த நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இயக்குனருக்கு நிறைய எல்லா எல்லாரும் சொன்னதுதான். அது என்ன சொல்றாங்க எல்லாருமே வந்து ஒரு இயக்குனருக்கு எடிட்டிங் சென்ஸ் வேணும் அப்படின்றது அது மறுக்க முடியாத உண்மைதான். எடிட்டிங் சென்ஸ் மட்டும் இல்லை, எல்லா சென்ஸும் வேணும். மியூசிக் சென்ஸ் வேணும், ஃபோட்டோகிராஃபி சென்ஸ் வேணும், எல்லாமே வேணும். ஒரு லொக்கேஷனை செலக்ட் பண்ணுறது வேணும், ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி எடுக்கணுன்றது எல்லா சென்ஸும் வேணும். ஆனால் ஒரு எடிட்டருக்கு ஒரு டைரக்டருக்கான சென்ஸ் ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியமான. இவங்களுக்கு எல்லா சென்ஸும் வேணும். ஆனா ஒரு டைரக்டரோட பார்வையில ஒரு எடிட்டர் இருந்தாதான் ஒரு சிறந்த படம் உருவாக முடியும். ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் என்ன கற்பனையில எவ்வளவு செலவு பண்ணி ஆக சிறந்த படத்தை எடுக்கிறேன்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துட்டு ஒரு படத்தை எடுத்துட்டு வந்தாலும் அந்த படம் தேருமா தேராதான்னு முதல்ல கண்டுபிடிக்கிறது எடிட்டர் தான். எடிட்டிங் ரூம் போன உடனே அது தெரிஞ்சிடும். ஆனா பல எடிட்டர்கள் அதை சொல்றது இல்லை, அதுதான் பிரச்சனை. அதை டைரக்டருக்கு சொல்லிட்டாங்கன்னா அங்கேயே அதை சரி செஞ்சிட முடியும். இப்போ எழில் சொன்னது போல பல எடிட்டர்கள் நமக்கு எதுக்கு இங்க முடிச்சிட்டோமாக்கா அடுத்த மீட்டர் இன்னொரு இடத்துல இருக்கு, அங்க போகலாம், அதை பார்க்கலாம். இது சொன்னா வேற இவன் நம்ம அடுத்த எடிட்டர் வேற மாத்திடுவான், இது எதுக்கு சொல்லணும்? ஏன்னா என்னோட எடிட்டரோடெல்லாம் நான் போராடுவேன், முன்னாடி உட்காந்துருப்பேன். அகமது தான் இப்போ எனக்கு கடைசியா நாலு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐயோ ஏதாவது வாயை திறந்து பேசியா நல்லா இவ்வளவுதான் உண்மையிலே சொல்றேன். நான் மானிட்டருக்கு பக்கத்துல வேற உட்காந்துருப்பான் அப்படின்னா, ஓ உனக்காவது பிடிச்சிருக்கா ஏதாவது சொல்லியா? நல்லா தான் சார் இருக்கு அப்படின்னு. ஓ நல்லா இருக்குன்னு சொல்லியா? நல்லா தான் இருக்குன்ற அப்படின்னா, இருக்கு சார் நான் பார்த்துட்டு சொல்றேனேப்பா. இவ்வளவு நேரம் நீ தனியா பார்த்த இதை அப்படின்னா, முழுசா பார்த்துட்டு சொல்றேன் சார். ஓ முழுசா பார்த்துட்டு ஆடியன்ஸ் தான் சொல்லணும், நீ முதல்லயே சொல்லணும் அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு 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 இயக்குனர் வந்து தன்னுடைய காதலியை பார்ப்பது, தனி அறையில உட்கார்ந்து காதலி கூட எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த சந்தோஷம் எடிட்டிங் ரூம்ல தான் கிடைக்கும் ஒரு டைரக்டர். நான் அதை உணர்ந்திருக்கேன். இப்போ என் நானு என்னோட ஃப்ரெண்டு டைரக்டர்ஸ், இன்னும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய விவாதம் நடக்கும். ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம், ஒரு நல்ல கதை இருந்தால் நல்ல படத்தை எடுத்துடலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு படம் உருவாவது எடிட்டிங் ரூம்ல தான் நான் நம்புறேன். என் படங்கள் அப்படிதான் உருவாக்குறேன் நான். ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் இருந்தால் மட்டும் நல்ல படம் உருவாயிராது, ஒரு எடிட்டிங் ரூம்ல தான் ஒரு நல்ல படம் உருவாகுது. பதிமூணு வருஷம் பண்ணேன் நான் பருத்தி வீரன். பதிமூணு வருஷம் பண்ணி ஒரு வருஷம் ஃபைனல் பண்ணேன். அப்போ ஒரு எடிட்டரோட உழைப்பு கூடவே இருந்து பண்ற அந்த உழைப்பு இருக்கு இல்லையா? பல நேரங்கள் அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் திட்டு வாங்குவாங்க, ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிக சண்டை வர்றது எடிட்டரோட தான்.
அப்படிதான் நடக்கும். ஆனால் அதை தாண்டி படத்துக்கு தான் உண்மையா இருக்கணும். நீங்க டைரக்டருக்கு உண்மையா இருக்கிறதோ அது தேவையில்லை. அந்த படத்துக்கு எடுத்துட்டு வந்த படத்துக்கு உண்மையா இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி சில எனக்கு தெரிஞ்ச ஒரு படம், அந்த படம் ஒரு புது புது முகத்தை வச்சு எடுத்தாங்க. அந்த படத்தை எடுத்துட்டு ஒரு ரெண்டு ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்த உடனே எடிட்டரு படம் பார்த்துட்டு, அந்த எடிட்டர் இங்க இருக்காரு, இந்த அரங்கத்துல இருக்காரு, அவர் பார்த்துட்டு சொல்லிட்டாரு, சார் இது தேராது சார் இது அப்படி அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆனா அது தேர்ற படம் தான், இவர் முடிவு பண்ணிட்டாரு அது தேராதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பாதியில இருந்தே விலகிட்டாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்படி ஒரு இளையராஜா அந்த படம் தேராதுன்னு நினைச்சிருந்தா ஒரு முதல் மரியாதை வந்திருக்காரு. பஞ்சு சார் அப்படி நினைச்சிருந்தாருன்னா அபூர்வ சகோதரர்களை திரும்ப ரீஷூட் பண்ணி எடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு பாஷா பாஷாவாக உருவாயிருக்காது. அப்போ படம் தேறுதா தேரலன்றது இல்லை, நீங்க அதை தேத்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. நல்லா எடுத்துட்டு டைரக்டரே நல்லா எடுத்துட்டு வந்துட்டா அப்புறம் நீங்க எதுக்கு? அதனால சுமாரான படத்தையும் சூப்பரா படம் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எடிட்டருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்போ அந்த எடிட்டர் இந்த இந்த அரங்கத்துல இருக்காரு, அவர் தன்னுடைய தவறை திருத்திக்கணும். உங்களுடைய எஃபர்ட் எவ்வளவு இருக்கோ அதை போடுங்க, அதை போட்டு அதை சிறப்பா கொண்டு வந்து கொடுங்க. அதுதான் ஒரு எடிட்டர் ஒரு படத்துக்கு செய்ய வேண்டிய பங்களிப்பா நான் பாக்குறேன். மற்றபடி சங்க விழா இது. இந்த சங்க சங்கத்தை பத்தி நிறைய சொல்லிட்டாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு போஸ் வெங்கட் சொன்னாரு எல்லாரும். இந்த சங்கங்கள்ல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த நிர்வாகம் சரியில்லை. அதை அதை முத முதல்ல தொடங்கும் போது எப்படி தொடங்குவாங்கன்னா, இந்த நிர்வாகி சரியில்லை சார், அப்படி தப்பு பண்றாரு சார், இப்படி தப்பு பண்றாரு சார், சங்கத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு சார், உறுப்பினர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க சார், இதெல்லாம் சொல்லி ஏற்றி விடுவான் பத்து பேர். அவனுக்கு வேற வேலையே இருக்காது. அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் யாரு லைம் லைட்ல முன்னாடி இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து சொல்லுவான். அப்படித்தான் எங்களெல்லாம் இழுத்து கொண்டு வந்து விட்டாங்க. அந்த செந்தில் படம் ஒரு படத்துல காமெடி, ஒரு பிள்ளைய காப்பாத்துவார் ஒரு படம், பழைய படம், அது என்ன படம்னு எனக்கு நினைவு இல்லை. எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிடுவாங்க, கிணத்துக்குள்ள புள்ள விழுந்துரும். செந்தில் மட்டும் கடைசியில கூச்சி காப்பாத்துவாரு, எல்லாரும் கை கொடுப்பாங்க. அதெல்லாம் சரி, என்னை யாரா தள்ளி விட்டதுன்னு கேட்பாரு. அந்த மாதிரி என்னையெல்லாம் சங்கத்துக்குள்ள அப்படிதான் தள்ளி விட்டாங்க. செல்வமணி என்ன பண்றாருன்னு தெரியுமா, அவர் என்ன அப்படி இருக்காருன்னு தெரியுமா, அவர் பாவம். நான் உடனே இவரை இருக்கிறதுக்கு ஏதோ குருட்சேத்திர போர் மாதிரி இறங்கி வந்து நின்று, அன்னைக்கு பாத்தீங்கன்னா குமுதம் ஆனந்தவுடன் எல்லா தலைவியும் பாரதி ராஜாவை எதிர்த்து நிற்கும் Ameer அப்படின்னு இவர்கிட்ட போய், அவன் பாரதி ராஜா இடத்த பிடிக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு. பாரதி ராஜா இடத்த பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுனா முடிக்கவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு படைப்புகளை பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு. சங்கத்துல பிடிச்சி நான் என்ன செய்ய?
இப்படி எத்தையாவது ஒரு கொம்பு சீவி விட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். அப்புறம் பார்த்தாதான் தெரியுது, இது என்னடா தேவையில்லாத வரையும் நம்மளை கொண்டு வந்து தள்ளி விட்டாங்க, ஒழுங்கா படம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்க வந்து உட்கார்ந்தா போஸ் வெங்கட் சொன்னார்ல, அவர் வீட்டுல வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு கூட தெரியல, ஆனா அது குறித்து நாலு மாசமா எங்க போனேன்னு கேள்வி கேட்டாங்கன்னு. எனக்கெல்லாம் ஒருத்தன் வந்து என் மேல உள்ள கோபத்துல இயக்குனர் சங்கத்துல இருக்கும் பொழுது இப்ப இப்ப சமீபத்தில் நடந்த பிரச்சனை மாதிரி தான் அப்பவே தாலிபான் தீவிரவாதிகளுக்கு எனக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒரு போஸ்ட் ஓட்டிட்டு போயிட்டாங்க. இவன் இந்த செயற்குழு உறுப்பினருக்கு இவன் தேர்ந்தெடுக்கலைன்றக்காக என்னைய கொண்டு போய் தாலிபான் தீவிரவாதிகளை கொண்டு போய் சேர்த்துட்டான். ஐயோ, ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடக்கும் போதும் அதாவது கௌரவமான, நான்லாம் அண்ணாந்து பார்த்த இயக்குனர்கள் ஆர் we Udhayakumar sir, Selvamani அண்ணன் ரெண்டு பேருமே பெரிய படைப்புகளை படைச்சு தொடர் வெற்றி. சார் உதயகுமார் சார்லாம் தொடர் வெற்றி, செல்வமணி அண்ணன் உச்சத்துல இருக்காரு, பிரம்மாண்டமான படைப்புகளை கொடுத்திருக்காரு. இங்க ஒருத்தன் வந்திருப்பான் எழுபத்தி அஞ்சுல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்து, அவன் ஊர்ல வேற பிரச்சனை என்னன்னா அவன் ஒரு கேபிள் டிவி நடத்தி அதுல காசை சீட்டிங் பண்ணி எங்க போறான்னு தெரியாம அசிஸ்டன்ட் டைரக்டர் கார்டை வாங்கிட்டு இங்க வந்து ஒளிஞ்சு உட்காந்துருப்பான். அதை உட்கார்ந்துட்டு இந்த ரெண்டு பேரையும் கேள்வி கேட்பான் பாருங்க. இந்த அவமானத்தை எல்லாம் தாங்கணும்னா ஒவ்வொரு முறை பொதுக்குழு நடக்கும் போதும் அது ஒரு கத்தி மேல நிக்கிற மாதிரியே இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு திறமை இருந்தாதான் முடியும், இல்லைன்னா எல்லாருனாலையும் அதை சமாளிச்சிட முடியாது. முதல்ல உங்களை அவமானப்படுத்துவாங்க. அப்படித்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கடைசி வரைக்கும் நடிகர் சங்கம் போகாம இருந்தது காரணமே இதுதான். யாரோ ஒருத்தன் கேள்வி கேட்பான், என்னென்னமோ கேட்பான். அதனால இந்த சங் இந்த சண்டை இருக்கு இல்லையா, இது இல்ல இப்ப முக்கியம். தமிழ் சினிமாவே இப்ப அனாதையா கிடக்கு. நீங்க சங்கங்களுக்கு போயிட்டீங்க, நீங்க இந்த சங்கத்தை காப்பாத்துறது, அன்னை இருபத்தி மூணு சங்கத்தை காப்பாத்துறேன்னு தமிழ் சினிமாவே இப்ப அனாதையா கிடக்கு. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. நான் இன்னைக்கு தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர் வந்திருப்பாருன்னு ரொம்ப அழைப்புதல்ல பார்த்தேன். வந்திருந்தாருன்னா அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன். பெப்சி தலைவர் இருக்காரு, இயக்குநர் சங்க தலைவர் இருக்காரு, தயாரிப்பாளர் சங்க தலைவர். அவர் வரலனாலும் இந்த செய்தியை கொண்டு போய் சேரும். சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஆனா தமிழ் படம் ப்ரொடக்ஷன் இருநூத்தி ஐம்பது படம் ப்ரொடக்ஷன் ஆகுது. இந்த லாஜிக் எங்கேயாவது எடுப்படுத்தா பாருங்களேன். ஒன்றரை நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது கணக்குல. எப்படி சார் படம் பார்ப்பாங்க? அவ வீட்டுல ஏற்கனவே டிவியில படம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இப்ப ஆண்ட்ராய்டு போன் இருக்கு. ஆண்ட்ராய்டு போனுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கு. உட்கார்ந்த இடத்துலயே படம் பார்க்கறான். இதை தாண்டி ஒரு தேட்டருக்கு வந்து அவன் படம் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதனாலதான் வரமாட்டான்னு தெரிஞ்சுதான் எல்லாருமே பேன் இண்டியா மூவியா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு படம் கல்கி ரிலீஸு நல்லா இருக்கு. இங்க இருந்து டிசம்பர் வரைக்கும் ஏழு பெரிய படம் இருக்கு.
எல்லாமே ஐநூறு கோடி, அறநூறு கோடி, ஆயிரம் கோடின்னு. இதுக்கு இடையில எந்த சின்ன படத்துக்கும் உங்களுக்கு தேட்டர் தரப்போறாங்க? முதல்ல அதை யோசிங்க. படம் எடுக்கணுமா வேணாமான்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். இரநூத்தம்பது படம் ஏன் தயாரிக்கணும்? அப்போ உண்மையிலே தயாரிக்கிறதுக்கான தேவை இங்கே இருக்கா? அதை விவாதிக்கணும். அப்புறம் சொன்னது மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் கையில சினிமா போயிருச்சு. நான்லாம் இன்னும் ரெண்டு வருஷம் தான் பார்த்துட்டு இருப்பேன். நான் இங்கே ரொம்ப செட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே பாரதி ராஜா சார் சொன்னாரு, அவர்னால இப்ப செய்ய முடியலை, நான் போய் செஞ்சிருவேன். மதுரையில் உட்காந்து அங்கேயே படம் எடுத்து அங்கேயே ஆட்களை வச்சு எடுத்துக்கிட்டு நான் இதை இங்கே உங்ககிட்ட பெப்சி தலைவர் வச்சுக்கிட்டே தான் சொல்றேன். சரி பண்ண முடியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் எவ்வளவு செலவு பண்ணி ஒரு படம் எடுத்துட்டு வந்தாலும் தேட்டர் கிடையாதுங்க. தேட்டர்ல ரெகுலர் ஷோ கொடுக்கல. ஒரு காலகட்டத்தில் ஏழு எட்டு தேட்டருக்கு நம்ம படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மதுரைனா இந்த தேட்டர், இந்த தேட்டர், சினிப்பிரியா, சிந்தாமணி இப்படின்னு ரிலீஸ் ஆகும். சனி ஞாயிறுனா மற்ற நாட்கள்ல மூணு ஷோ, சனி ஞாயிறு நாலு ஷோன்றது சின்ன பிள்ளை கூட தெரியும். இப்ப எந்த தேட்டர்ல எந்த படம் எப்ப ஓடுதுன்னு தெரியல, எந்த ஷோ கொடுக்குறாங்கன்னு தெரியல. தெரியாம எப்படி படம் பார்க்க முடியும்? ஒருத்தன் காலையில படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான், இல்ல மதியம் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான். ஏழரை மணி ஷோ ஒண்ணு தாங்க இருக்குன்றாங்க ஒரு தேட்டர்ல. ஸோ அப்போ ரெகுலர் ஷோஸே படங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. நீங்க கோடிகளை கொட்டி எடுக்கிற படங்களுக்கு ரெகுலர் ஷோஸ் கிடைக்காம அந்த படம் எடுத்தான்னா எடுக்கலன்னா என்ன? அதுக்கு அந்த காசை வச்சிருந்தா, இப்ப நான் ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு ஒரு படம் எடுத்திருக்கேன். பேசாம அந்த காசை வச்சுக்கிட்டு புதுசா கார் வாங்கிட்டு சந்தோஷமா ஊர் பூரா சுத்திக்கிட்டே திரலாம். இது எதுக்கு? இப்ப ரிலீஸுக்கு ஒரு கோடி ரூபாய் வேணும். ஒரு படத்தை நீங்க திரும்ப தேட்டருக்கு கொண்டு வந்து ஒரு படத்தை எடுத்து முடிச்சுட்டா ரிலீஸுக்கு கியூபுக்கு பணம் கட்டி, கியூப்லாம் அண்ணனுக்கு தெரியும். முத முதல்ல அவங்க தொடங்கும் போது எப்படி நம்ம ஆபீஸ்ல வந்து நின்று அப்படியா ஒரு ரெண்டே ரெண்டு கொடுங்களேன், மூணு கொடுங்களேன், நாலு பிரிண்ட் கொடுங்களேன், நீங்க ஐம்பது அப்பெல்லாம் அறுபத்தஞ்சு பிரிண்ட் எழுபது பிரிண்ட் போட்டுக்கின்ற பிலிம்ல நீங்க ஒரு அஞ்சு மட்டும் கியூப் கொடுங்களேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு மோனோபோலி ஆகி உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள போய் கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேட்க முடியாது. ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு மொத்தமாவே நீங்க பணம் கட்டிடணும். ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே போய் இப்ப கியூப் முதலாளி ஆயிட்டாங்க. நான் பெப்சி தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இதே எப்படி என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தாங்களோ கியூபு, அதே கியூபு கிட்ட நான் திரும்ப போகும்போது, நான் பெப்சி தலைவராக இருக்கும்போது போகும்போது நீங்க வெயிட் பண்ணுங்க வெளியில அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு தான் சொன்னேன் நான். இந்த மோனோபோலி சிஸ்டம்லாம் இங்கே வச்சுக்க கூடாது, நீங்க ரொம்ப பிரச்சனை பண்ணீங்க இந்த ஆபீஸே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அப்படி ஒவ்வொரு தனித்தனி முதலாளிகளாக அவங்க கையில சினிமா மாட்டியிருக்கு. அதுல இருந்து சினிமாவை காப்பாற்றணும். சினிமாவை காப்பாத்தினாதான் எடிட்டர் உங்களுக்கு வேலை. அதுலதான் நீங்க ரெண்டு பிரிவா இருக்கீங்க. அதுலதான் ஒவ்வொரு சங்கங்களையும் ரெண்டு ரெண்டு பிரிவா இருக்கீங்க. முதல்ல சினிமா இருந்தா தான் நம்ம இருக்க முடியும்.
அப்ப சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. சினிமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 அடுத்த தளத்துக்கு போயிருக்கு. அதனால இது ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது. அதில் நடப்புல படம் தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குநர்கள், ப்ரொடியூசர்ஸ்னு ஒரு காலத்துல தனியா இருந்தாங்க. இப்ப ப்ரொடியூசர்ஸ்னு எங்க இருக்காங்க? பத்து ஹீரோ இருந்தா பத்து ஹீரோவும் ப்ரொடியூசர், பத்து டைரக்டர் இருந்தா பத்து டைரக்டரும் ப்ரொடியூசர். அப்போ இவங்க தான் இப்ப படத்தை உருவாக்குறாங்க. அப்போ இவங்களோட உட்கார்ந்து இந்த சினிமாவை எப்படி எடுக்கிறது, இது உண்மையிலேயே மார்க்கெட்டிங் இருக்கா? ஓடிடி ஓடிடின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஓடிடியில எந்த படம் வாங்குறது இல்லை. நீ தேட்டருக்கு போயிட்டு வான்ட்டான் அவன். தேட்டருக்கு வந்தா இங்க ஸ்கிரீன் கிடையாது. அப்போ இன்னொரு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணணும். ஒரு கோடி ரூபாய் செலவு பண்றதுக்கு படம் பணம் ரிட்டர்ன் வருமானா உறுதியா தெரியல. சரி, தேட்டருக்கு போன எல்லா படத்தையும் ஓடிடியில வாங்குறாங்களான்னா அதுவும் கிடையாது. அப்ப இதை உட்கார்ந்து நீங்க வரைமுறைப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அத்தனை பேருக்கு இருக்கு. அதனால இதுல புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, பழைய நிர்வாகிகள் அதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த சங்கங்களும் சேர்ந்து சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எல்லோருக்கும் அது செய்தியாக போய் சேர்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். அதை இயக்குனர் சங்க தலைவர்கிட்டையும் பெப்சி தலைவர்கிட்டையும் இங்க வராமல் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்க தலைவர்கிட்டையும் கோரிக்கையாக வச்சு விடைபெறுகிறேன். இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி.